எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நாம் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்க ஐயன் முருகப்பெருமானுக்குரிய velmaral மந்திரங்களை மிக சரியான முறையில் படிக்கும் முறை என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படிப்பட்ட பிரச்சனைகள், தீராத நோய்கள், கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம்னா அது velmaral தான். இதைவிட முக்கியமானது, velmaral படிப்பவர்களுக்கு துணையாக murugan இன் கைவேல் அருகில் இருப்பதை நிச்சயம் உணரவும் முடியும். வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பதை கண்கூடாக பார்க்கவும் முடியும். வேல்மாறலையும் திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையோடு தினமும் படிக்கின்றாரோ அவருடைய வீட்டில் murugan இன் நடமாட்டம் இருப்பதை நிச்சயம் உணரவும் முடியும். மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை பார்க்கவும் முடியும். நமக்கு துணையாக murugan நம்முடனேயே இருக்கின்றார் என்பதை அனுபவபூர்வமாக நிச்சயம் உணர முடியும். முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதான் velmaral. கந்தசஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலமாக பலரால் இந்த velmaral பாடல் பாடப்படுது. மிக வேகமான பலன் தரக்கூடிய மந்திரம்னா அது velmaral மட்டும்தான். ஆனா வேல்மாறலின் மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கான சரியான முறை எது என்று தெரியாமலும் படிக்கிறதுனால அதற்குரிய பலனை முழுவதுமாக அறிய முடியாமல் பலர் இருக்காங்க. புதியதாக velmaral படிக்க ஆரம்பிக்கிறவங்க அல்லது velmaral படிக்கும் மிக சரியான முறை தெரியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. முருகப்பெருமான் மீது பல லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் வேல் வகுப்பு. வேல் வகுப்பு, velmaral இரண்டுமே ஒன்றுதான். அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு என்னும் 16 வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போல முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி அமைத்து வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் அருளியதுதான் இன்று நாம் படிக்கும் velmaral. இது பாடப்பட்ட தலம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை என்று சொல்லப்படும் திருத்தணி தலம். அருணகிரிநாதர் 16 வரிகளில் எழுதியதை 4 மடங்காக, அதாவது 64 வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியும் இருக்காரு. இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரம்னே சொல்லப்படுது. நாம் செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்தெறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதுதான் இந்த velmaral. வேல்மாறலை எவர் ஒருவரால் தொடர்ந்து படிக்க முடியுதோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருதோ அவர் புண்ணியம் செய்தவர்னு தான் சொல்லணும். murugan தனக்கு விருப்பமான பக்தர்களில் ஒருவராக அவரை தேர்வு செய்துவிட்டார் என்பதுதான் இதன் உண்மையான பொருளும் கூட. velmaral படிக்கும் மிக சரியான முறை: விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என்று 3 முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற மகா மந்திர அடியை முதலில் 20 முறையும்
64வது பாடலை பாடிய பிறகு
20 முறையும் சொல்லணும். முதலில் 20, நிறைவாக 20, நடுவில் 64 என மொத்தமாக 108 முறை இந்த வரி ஓதப்படணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற அடியை 20 முறை பாடிய பிறகு பருத்த முளை என தொடங்கும் பாடலை பாடணும். ஒவ்வொரு பாடலை பாடி முடித்த பிறகும் மீண்டும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற அடியை மீண்டும் மீண்டும் பாடணும். வேல்மாறலை பக்தி சிரத்தையோடு மன ஒருமைப்பாட்டோடு தினமும் காலை மாலை 2 வேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ பாடணும். தொடர்ந்து 48 நாட்களாவது விடாமல் velmaral படிக்கணும். velmaral படிக்கும் பொழுது முருகனிடம் வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனதில் உள்ள குறைகள் எதையும் சொல்லாமலும் murugan அருளை பெறுவது ஒன்றையே நோக்கமாக கொண்டு படித்தால் நிச்சயமாக மந்திரங்களுக்கு உண்டான பலனும் கிடைக்கும், ஐயன் முருகப்பெருமானின் தரிசனமும் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.